சென்னைக்கு அருகே சமுத்திரம், சமுத்திரம் அடியில் பூமி, சமுத்திர பூமி, பூமியை அசைப்பேன். அதான் நிலநடுக்கம் சொல்ல, நிலநடுக்கம் சொல்ல சொல்றாங்க. சும்மா அப்போ அதில் ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்ததுல, அதாவது சுமத்ரா தீவுல பூமிக்கு அடிவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்துல நிலநடுக்கம். அது எங்க பாய்ச்சது? நம்ம இந்தியா முழுவதும் இலங்கை முதற்கொண்டு பல மற்ற பெரிய பெரிய பாய்ச்சது எடுத்தீங்களா? அது மாதிரி சொல்றாரு. சென்னைக்கருகே சமுத்திரம், சமுத்திரம் அடியில பூமி, பூமியை அசைப்பேன், பூமி ஆட்டுவாங்கிறாரு. என் தூதுவர்கள் சேனைகள் மூலமாக பூமியை நான் நானா நானே அசைப்பேன், வல்லமை அசைப்பேன். கடவுளை அசைப்பாரு. ஏன்னா சென்னை மேல கோபமா இருக்காரு, சென்னை நகரத்து மேல பயங்கர கோபத்துல இருக்காரு. சென்னை மீது என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் பயங்கர கோபமா இருக்காரு. என் தூதுவர்கள் சேனை மூலமாக பூமியை நான் நான் நானே அசைப்பேன், வல்லமை அசைப்பேன். கடவுளை அசைப்பாங்க. லேசானாலும் பயங்கர சுனாமி வரும், அசைப்பேன். நகரும் பாறை திட்டுக்கள், அந்த பாறை திட்டுக்கள் திட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, தெரியாது.